நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
ஈரானிய மக்கள் சுதந்திரத்திற்கான போராட்டத்தை தொடங்குமாறு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அழைப்பு விடுத்துள்ளார். வீடியோ மூலம் பேசிய நெதன்யாகு, நீங்கள் விரும்பினால் அது கனவு அல்ல என்று யூத அரசை பற்றி தங்களது நிறுவனர் தந்தை தியோடர் ஹெர்சில் கூறியதை குறிப்பிட்டுள்ளார். அதேபோன்று ஈரானிய மக்கள் விரும்பினால் சுதந்திர ஈரான் என்பது கனவு அல்ல என்பதை ஈரானியர்களுக்கு நான் சொல்கிறேன் என்றும் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இப்போது செயல்படுவதற்கான நேரம் என்றும் சுதந்திரத்திற்காக போராட வேண்டிய நேரம் என்றும் குறிப்பிட்டுள்ள இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு, ஈரான் ஈரானியர்களுக்கானது என்றும் கூறியுள்ளார். அல்பேனியாவில் அமைந்துள்ள பினிக்கில் காட்டுத்தீ பற்றியுள்ள நிலையில் அப்பகுதி முழுக்க புகை மண்டலத்தால் சூழப்பட்டுள்ளது. பல சதுர கிலோமீட்டர் அளவிற்கு மரங்கள் மற்றும் செடிகள் எரிந்து சாம்பலாகியுள்ள நிலையில் சாலை வழியாக செல்லும் சுற்றுலாவாசிகள் காட்டுத்தீயை அச்சத்துடன் பார்த்து வருகின்றனர். தற்போது அந்நாட்டு ராணுவம் காட்டுத்தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றது.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.